நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு ரோலுக்கும் ஒவ்வொரு ஸ்கில் தேவைப்படுது. You may be a managing director of a huge company. அதில் எங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேரை நீங்கள் வேலை வாங்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு ஒரு குழந்தைய உங்களால் வேலை வாங்க முடியல. இதுதான் யதார்த்தமான உண்மை. என்ன தான் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு இந்த அஞ்சு ஸ்கில் இல்லைன்னா you will find it very very difficult. என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய mentoring session and also my interaction with lot of parents, no, one major thing I noticed, இன்றைக்கி பேரண்ட்ஸ் are very anxious. அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கணும், ஆனால் அவங்க அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வரமாட்டேன்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ். சில parents are highly educated, I A S officers, police officers. I recently got a telephone call from a leading doctor, gold medalist. Our MS எம்டிலாம் படிச்சிருக்காரு, பெரிய ஹாஸ்பிட்டலே வச்சுருக்காரு. அவர் பசங்க சரியாக படிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு அவர் குறைப்பட்டுக்கிறாரு. அதுதான் நான் சொல்லுவேன், நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு ரோலுக்கும் ஒவ்வொரு ஸ்கில் தேவைப்படுது. You may be a managing director of a huge company. அதில் எங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேரை நீங்கள் வேலை வாங்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு ஒரு குழந்தைய உங்களால் வேலை வாங்க முடியல. இதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லாருமே அப்படி இருக்காங்கன்னு சொல்ல, பல பிரச்சனைகள் எனக்கு வருதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய அஞ்சு ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிடணும். அப்படி பண்ணிக்கலைன்னா என்ன தான் நீங்கள் பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு இந்த அஞ்சு ஸ்கில் இல்லைன்னா you will find it very very difficult. அதில் first and foremost is effective communication and assertiveness. பேசவே தெரியலன்னா எப்படி பேசணும், எப்படி நம்ம பாயிண்ட் அந்த குழந்தைகளுக்கு தெரியப்படுத்தணும், how to convince them. Assertiveness அப்படின்னா பணிந்து போகக்கூடாது, அதே சமயத்தில் அக்ரெசிவாக இருக்கக்கூடாது, அதை எடுத்து சொல்லணும். That is assertiveness. இந்த skill is the first and foremost parental skill. Skill number two is set and enforce consistent limits. Limits, இவ்வளவு நேரம்தான் நீ டிவி பார்க்கலாம், இவ்வளோ நேரம்தான் நீ தூங்கலாம், இவ்வளோ நேரம்தான் உன்னுடைய மொபைல் ஃபோனில் நீ யூஸ் பண்ணலாம். Limit and consistently enforce. அதை செய்ய தெரியல அப்படின்னா குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்காது. Point number three is being emotionally supportive. You may be financially supporting.
எமோஷ்னலி சப்போர்ட்டிவ்னா அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிடணும். பல பிரச்சனைகள் பேரண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த எமோஷ்னல் கனெக்ஷனே இல்லை. இவங்க அந்த படிக்க வைக்கணுன்ற ஆங்ஸைட்டியில் கணவனன் பேசிடுறாங்க. என்னுடைய மென்ட்ரிங் செஷனில் குழந்தைகள் குலுங்கி குலுங்கி அழறதை நான் பார்த்துருக்கேன். பேரண்ட்ஸ் குலுங்கி குலுங்கி அழறதை நான் பார்த்துருக்கேன். So emotionally supportive, that's a very important skill. நாலாவது, practising patience and flexibility. Patience, பொறுமை, ரொம்ப பொறுமை வேணும் குழந்தைகளை நம்ம வளர்க்குறதுக்கு. நமக்கு அந்த பொறுமை இருந்தது எப்போ? அந்த குழந்தைகள் சின்ன குழந்தையாக இருக்கச்சே, ஒரு வயசு வரையும் எவ்வளோ பொறுமையாக பார்த்துக்கிட்டோம். ஆனால் வளர வளர we became restless, we became impatient. ஃப்ளெக்சிபிலிட்டியும் தேவை, கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். காத்தாடி உடைச்ச தெரியும், விட்டு பிடிப்பாங்க. அதுபோல் எங்கே கண்ட்ரோல் பண்ணணுமோ அங்கே கண்ட்ரோல் பண்ணணும், எங்கே ஃப்ரீடம் கொடுக்கணுமோ அங்கே ஃப்ரீடம் கொடுக்கணும். Last but not the least, அஞ்சாவது ஸ்கில்லு டைம் மேனேஜ்மெண்ட். இன்றைக்கி இயந்திரமயமான வாழ்க்கையில் எங்கெங்கே டைமு, பேரண்ட்ஸுக்கும் டைம் கிடையாது. இன்றைக்கி நிறைய வீடுகளில் husband and wife both of them to work because of economic necessity. ரெண்டு பேரும் சாயந்தரம் ஏழு மணிக்கு வருவாங்க, குழந்தை வந்துடும் அஞ்சு மணிக்கெலாம் வந்துடும். ரெண்டு மணி நேரம் ஆயாட்ட இருக்கலாம், இல்லை சர்வன் மைடுன்னு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிவி இந்த கையில் ஒன்று வாங்கி கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். பாதி நேரம் இதுலேயே. குழந்தை மாத்திரம் இல்லை, இன்க்ளூடிங் பேரண்ட்ஸ். ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அவங்கள இருந்து குழந்தைகளுக்காக தினம் நீங்கள் ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஆகணும். இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான விளைவுகள் வராது. ஆக இந்த அஞ்சு ஸ்கில்லும் இல்லை அப்படின்னா you will find it very very difficult. படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. வானமே இல்லை அறக்கட்டளை சார்பில் அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு நானும் ராதா மேடமும் தயாராக இருக்கோம். இந்த தகவல் உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயனுள்ளதாக நீங்கள் நினச்சிங்களன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.